முக்கியமான ஒரு பதிவு பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப நாளாக சார் கிளாஸ் எப்போ எடுப்பீங்க, கிளாஸ் எப்போ எடுப்பீங்கன்னு கேட்டவர்கள் நிறைய பேர். அப்படி ஒரு ஐடியாவே இல்லைன்னு சொன்ன ஆள் நான். இப்போ வந்து நம்ம வந்து வாஸ்து வகுப்பு தொடங்குறோம். என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட இருந்து ஒரு மாணவர் வெளியே போறாரு அப்படின்னா அவர் எப்படி செதுக்கி சிலை மாரி அனுப்ப வேண்டும் என்பதை நான் ஒரு கற்பனை கண்ணோட்டத்தில் வச்சுருக்கேன். அதனால் இதில் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து சாஃப்ட் ஒர்க் கிடையாது, ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். அதனால் வயதானவர்கள், வெயிலில் நடக்க முடியாதவர்கள், இவர்களெல்லாம் இந்த வகுப்பை தவிர்த்துருங்க தயவு செய்து. அதனால் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை என் மாணவர்கள் உருவாக்க போறார்கள். பிஎம்கே சம்பத் சுப்பிரமணியன் மாணவர்கள் என்றால் வாஸ்துவில் கிங் என்ற பெயரை எடுக்க வேண்டும். ஒரு பேட்ஸ்மேன் நல்லா விளையாடினா பேட்ஸ்மேன் சந்தோஷப்படுறாரோ இல்லையோ, கோச்சர் தான் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஒரு பரதநாட்டியம் நல்லா ஆடுறாங்கன்னா அவங்க ஆசிரியர் தான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதனால தான் குருக்கு என்றைக்குமே தனி ஒரு மதிப்பு மரியாதை இருப்பதுக்கு காரணம், குரு வந்து ஏணி போல ஏற்றி விட்டுட்டு அதே இடத்துல இருப்பார். ஒன்னாம் கிளாஸுக்கு பாடம் எடுத்த வாத்தியார் ஒன்னாம் கிளாஸுக்கு தான் கடைசி வரைக்கும் எடுப்பார். ஆனால் அந்த மாணவன். அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் சம்பத் சுப்பிரமணி. இன்னைக்கு நம்ம வந்து முக்கியமான ஒரு பதிவு பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப நாளாக சார் கிளாஸ் எப்போ எடுப்பீங்க, கிளாஸ் எப்போ எடுப்பீங்கன்னு கேட்டவர்கள் நிறைய பேர். அப்படி ஒரு ஐடியாவே இல்லைன்னு சொன்ன ஆள் நான். இப்போ வந்து நம்ம வந்து வாஸ்து வகுப்பு தொடங்குறோம். இந்த வாஸ்து வகுப்பு கரெக்டாக ஜூன் அல்லது ஜூலை முதல் வாரம் தொடங்கப்படும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஐம்பது பேர் மட்டுமே தான் இதற்கு நாங்கள் அலோவ் பண்ணுறோம். காரணம் என்னென்னா, ஒரு நூறு பேர் இரநூறு பேர் வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய எல்லாருடைய சந்தேகங்களும் தீர்க்க முடியாது. நான் மட்டுமே கிளாஸ் எடுப்பேன். அப்போ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நான் பதிலளிக்க நேரம் இருக்காது. அப்போ நான் எடுக்கிறத மட்டுமே நீங்கள் கேட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு ஒரு திருப்திகரமாக இருக்காது என்பத காரணத்தினால ஒரு ஐம்பது பேர் மட்டும் முதல் வகுப்பில், முதல் வகுப்புன்னு கிடையாது, இதுக்கப்புறம் வகுப்பு எப்படி எடுப்போம் எடுப்போமான்றது தெரியல. நிறைய பேர் நம்மளை வற்புறுத்தின காரணத்துக்காக முதல் கிளாஸ் போடுவோம், அதோடைய ஸ்டூடெண்ட்டோடைய ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு தெரிந்த பிறகு அதை தொடருவோமா என்பதை பின்பு ஆலோசிப்போம் என்று நாங்கள் எங்கள் குழு கூட நம்ம சேர்ந்து பேசியிருக்கோம். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வாஸ்து வகுப்பில் சேர்ந்து படிக்க நினைக்கும் உங்களுக்கு ஒரு முக்கிய விஷயத்த சொல்லிடுறேன், நல்லா கேட்டுக்கங்க. நிச்சயமாக நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த வாஸ்து கிளாஸ் இருக்காது.
நூறு சதவீதம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு அப்படியே மாறுபட்ட கோணத்துல இருக்க போது அது எப்படின்றத நீங்க சேர்ந்த பிறகு தெரிஞ்சுக்கிங்க. ஒன்று. ரெண்டாவது, கிளாஸ் வந்து ஒன்லி ஃபார் டைரக்ட் தான், ஆன்லைன்ல கிடையாது. ரெண்டு. மூணாவது, ஐந்து நாள் கிளாஸு, ஐந்து நாளும் தொடர்ந்து ஐந்து நாள் கிடையாது, ரெகுலர் ஃபைவ் டேஸ் கிடையாது. ஒரு மாதத்தில் முதல் வாரம் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளை தொடங்குறோம். அடுத்த வாரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில என்ன பண்றோம்னா, முதல் வாரம் படித்ததற்குண்டான கேள்வி வினாக்கள் அது வந்து நீங்க வீட்டில இருந்தே உங்களுக்கு வந்து பதிலளிக்கிற மாதிரி ஒரு செக்ஷனை ஏற்படுத்துறோம். ஆக மொத்தம் மாதத்தில் முதல் வாரம் ஞாயிறு மற்றும் சனிக்கிழமைகளில் கிளாஸ், அடுத்த மாதம் முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை கிளாஸ், அதுக்கு அடுத்த வாரம் ஃபைனலாக ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அந்த கிளாஸை நிறைவு செய்கிறோம். மொத்தம் அஞ்சு நாள் கிளாஸு. மாதத்தில் வரக்கூடிய முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை முதல் கிளாஸை தொடங்குறோம். சரிங்களா? இதுதான் நம்ம கிளாஸ் இப்படி தான் எடுக்க போகிறோம். முற்றிலும் மாறுபட்ட கோணம். வெகு தூரம் பயணிக்க முடியாதவர்கள், நடக்க முடியாதவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த கிளாஸை தயவு செஞ்சு தவிர்த்துடுங்க, வேண்டாம். ஏன்னா நான் கிளாஸ் எப்படி எடுக்க போகிறேன் அப்படின்றத நீங்கள் கிளாஸ் எடுக்கும் போது தான் தெரிஞ்சிக்க போகிறீங்க. ஃபுல்லாகவே ஒரு ஏசி ஹாலில் உட்கார வச்சு உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்க போகிறது கிடையாது. என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட இருந்து ஒரு மாணவர் வெளியே போறாரு அப்படின்னா அவர் எப்படி செதுக்கி சிலை மாரி அனுப்ப வேண்டும் என்பதை நான் ஒரு கற்பனை கண்ணோட்டத்தில் வச்சிருக்கேன். அதனால இதில் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து சாஃப்ட் ஒர்க் கிடையாது, ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். அதனால வயதானவர்கள், வெயிலில் நடக்க முடியாதவர்கள், இவர்களெல்லாம் இந்த வகுப்பை தவிர்த்துருங்க தயவு செய்து. ஏன்னா முற்றிலும் மாறுபட்ட கோணத்தில் நம்ம எடுக்கக்கூடிய காரணம் என்னன்னா, வாஸ்து அப்படின்னா என்னன்னு நான் சொல்லக்கூடாது, இதுக்கப்புறம் என் மாணவர்கள் சொல்லி அதை நான் மற்றவர்கள் கேட்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏன்னா எனக்கு வாஸ்து மேலே பயங்கர மோகம் கூட சொல்லலாம், ஒரு காதலும் கூட சொல்லலாம். கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நீங்கள் எந்த ஊர் சொன்னாலும் அந்த ஊரில் நான் ஒரு நாள் பயணிச்சிருப்பேன் வாஸ்துக்காக. சென்னையில் இருப்பேன், திடீர்னு நைட்டு கோயம்புத்தூர்ல இருப்பேன், மறுநாள் காலைல டெல்லியில் இருப்பேன், மறுநாள் காலைல பெங்களூர்ல இருப்பேன். அவ்வளோ ஊர்கள் பயணித்திருக்கிறேன் நான் வாஸ்துக்கு. என் நண்பர்கள், என் குழு கேட்டிங்கன்னா என்னைக்கு எப்போ இப்போ வீடியோ பேசிட்டே இருக்கேன், இன்னைக்கு நைட்டு எந்த ஊர் போகணும்னு எனக்கே தெரியாது. ஏன்னா வாஸ்துல அவ்வளோ ஊர் பயணம் செய்திருக்கிறேன். அப்போ அந்த அனுபவத்தை என் மாணவர்களுக்கு கொடுக்கும் பொழுது எப்படி நான் ஒரே நாளில் கொடுக்க முடியும்? முடியாது. எப்படி ஒரு ஏசியாலே உட்கார வச்சு நான் வந்து செமினார் கொடுக்க முடியும்? முடியாது. அப்போ வித்தியாசமான கோணத்தில் என் மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இந்த வாஸ்து வகுப்பு தொடங்கப்படுகிறது. இது லெவல் ஒன் கிளாஸ், வாஸ்து அடிப்படை ஒன்று. வாஸ்து லெவல் டூ என்பதை அதில் ஃபில்டர் பண்ணி ஒரு பத்து பேரை கொண்டு வருவேன்.
அப்போ வாஸ்துவோடைய வீரியம் எப்படி இருக்கும் அப்படின்னா, எனக்கு நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், வாஸ்து என்பது நம்ம ஜோதிடம் வேறு, வாஸ்து வேறு, எண்கணிதம் வேறு இல்லை, எல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஆனால் இந்த வாஸ்து கலையில் மட்டும் மாஸ்டர் மைண்ட் இருப்பதனால் இரு இருந்தால் மட்டும்தான் அந்த வாஸ்து கலை நம்மளுக்கு சித்திக்கும். மாஸ்டர் மைண்ட் வேணும். ஒரு செவுத்தை பார்த்து நீங்க ஒரு பலன் சொல்வது சாதாரண விஷயம் அல்ல. ஒரே ஒரு வீடு இருக்கும், அது ஒரு சதுரமா இருக்கும், அதை பார்த்து நீங்க ஒரு பலன் சொல்லணும், ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கணும். அப்போ அதுல எவ்வளவு நீங்க படிக்கும்போது இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஃபீல்டு ஒர்க் போகும்போது ஃபீல்டு போகும்போது ஒருத்தவங்க கிட்ட பீஸ் வாங்கிட்டு நீங்க பலன் சொல்லும் போது அதில் இருக்கக்கூடிய கடினமான விஷயங்கள் என்னவென்பது ஃபீல்டு ஒர்க் பண்றவங்களுக்கு தெரியும். அதை என் மாணவர்களுக்கு நான் செலுத்தி இந்த வாஸ்துக்கலையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு இடத்துக்கு இறைவன் இப்பதான் எனக்கு அந்த நேரத்தை வழங்கியிருக்கிறார். நான் அதை தொடங்குகிறேன். தொடர்ந்து பயணிப்போம். சார் ஐம்பது பேர் ஆன பிறகு சார் ஐம்பத்தோராது பேர் சார் நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் சார் அப்படின்ட்டு ரெக்வஸ்ட் பண்ணாதீங்க. ஏனென்றால் காரணம் சொல்லிடுறேன், நல்லா கேட்டுங்க. எனக்கு வந்து பணம் தான் பிரதானம்னு நான் நினச்சா இந்த வாஸ்து கிளாஸை எப்பயோ போட்டிருக்கலாம், ஜோதிடம் கிளாஸ் எப்பயோ போட்டிருக்கலாம். பணம் தான் எனக்கு பிரதானம்னு நான் நினச்சிருந்தா எவ்வளோ பேர் வேணாலும் சேருங்க அப்படின்னு நான் சொல்லலாம். இல்லை ஆன்லைன் கிளாஸ் போடலாம். வெளிநாட்டில் என் நண்பர்கள் எவ்வளோ பேர் படிக்கிறேன்னு சொல்லி மெசேஜ் பண்ணுறாங்க. எனக்கு அது நோக்கம் இல்லை. பிஎம்கே சம்பத் சுப்பிரமணியன் மாணவன் என்றால் அதில் ஒரு தனித்துவம் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இப்போ நல்லா கேட்டுக்குங்க. ஒரு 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 ராம்ராஜ் ஆகட்டும், ஒரு லெலின் ஆகட்டும், ஆலன் சோலி ஆகட்டும், ஒரு செரோ ஆகட்டும், இந்த மாதிரி ஷர்ட் அப்படிலாம் எடுத்துக்கங்க, ஒரு பட்டுப்படி ஆகட்டும், இதெல்லாம் எங்கன்னா பிளாட்ஃபார்மில் போட்டு வாங்க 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 ரொம்ப குவாலிட்டியான பட்டு புடவைங்க, உங்களுக்கு வந்து நூறுரூபா புடவை ஐம்பது ரூபா கொடுப்பேன்னு யாரா சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. நீங்களே போயிட்டு அந்த பட்டுப்புடவை ஷோரூமில் பட்டுப்புடவை எடுத்தா கூட உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டுன்ற பேரில் ஒரு பத்து பர்சன்டேஜ் பண்ணிட்டு அவங்க என்ன பில் பண்ணுறாங்களோ அந்த அமௌண்ட்டை தான் நம்ம கட்ட முடியும். அவங்க வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிட மாட்டாங்க. ஏனென்றால் அவர்களது குவாலிட்டி. ஒரு சோனி ஏர்பட்ஸ் இருக்குது, ஒரு ஆப்பிள் ஐஃபோன் இருக்குது, போய் வாங்க வாங்க வாங்கிக்கிங்க சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. வேணும்னா நீ வந்து வாங்கிக்க. ஏன்? அது குவாலிட்டி. என்னைக்கு இருந்தாலும் நம்ம தான் அதை நாடி செல்ல வேண்டும். அதே மாதிரி இந்த வாஸ்து கொலை என்பது மிகப்பெரிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கலை. இது வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது. அப்போ இந்த கலையை வந்து நாம் எப்படி கொடுக்க வேண்டும் என்றால், ஆப்பிள் ஐபோன்னா எவ்வளோ குவாலிட்டியோ, பனாரஸ் பட்டுனா எவ்வளோ குவாலிட்டியோ, அந்த மாதிரி குவாலிட்டியா நம்ம ஒரு விஷயத்தை இதை கொடுக்கணும். அப்போ குவாலிட்டியா கொடுக்கணும் அப்படின்னும் போது குவான்டிட்டி வந்து அங்கே கம்மி பண்ணணும்.
அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். வேற இது இது ஒரு ஐம்பது பேரை நான் வைத்து மேனேஜ் பண்ணும்போது காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஆகும் ஐம்பது பேரை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு. ஒரு நூறு பேர் இருந்தால் அதிகமாகும். அதனால் முதல்ல இந்த ஐம்பது பேரை நான் உருவாக்கி வெளியே கொண்டு வந்து இந்த ஐம்பது பேருடைய ரிவ்யூ எப்படி இருக்குன்னு பார்த்த பிறகு நான் மீண்டும் கிளாஸை பற்றி பேசுவோம். அதனால் யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். வித்தியாசமான முறையில் இந்த வாஸ்து கிளாஸை போட்டு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க வாஸ்து வந்து சம்பத் சுப்பிரமணிக்கு வாஸ்து தெரியாதுன்னு நிறைய விமர்சனங்கள்லாம் நீங்கள் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் பார்த்துருக்கலாம், பழைய ஃபேஸ்புக் பேஜில். அதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணிட்டு ரெண்டாவது ஃபேஸ்புக் பேஜ் ஆரம்பித்தேன், அதையும் க்ளோஸ் பண்ணேன். அதுவும் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ என்னுடைய பர்சனல் ஃபேஸ்புக் பேஜ் தெரியும், சம்பத் சுப்பிரமணின்னு இருக்கும். வாஸ்துனா என்ன என்ப என்ன, வாஸ்துவோடைய டெப்தான விஷயம் என்ன அப்படி என்ற ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக நம்ம சொல்ல போறோம். ஏன்னா என்னுடைய குருநாதர் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும், அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதனால நிச்சயமா ஒரு பெரிய மாற்றத்தை என் மாணவர்கள் உருவாக்க போறார்கள். பிஎம்கே சம்பத் சுப்பிரமணியன் மாணவர்கள் என்றால் வாஸ்துவில் கிங் என்ற பெயரை எடுக்க வேண்டும். ஒரு பேட்ஸ்மேன் நல்லா விளையாடினா பேட்ஸ்மேன் சந்தோஷப்படுறாரோ இல்லையோ, கோச்சர் தான் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஒரு பரதநாட்டியம் நல்லா ஆடுறாங்கன்னா அவங்க ஆசிரியர் தான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதனாலதான் குருக்கு என்னைக்குமே தனி ஒரு மதிப்பு மரியாதை இருப்பதுக்கு காரணம், குரு வந்து ஏணி போல ஏற்றி விட்டுட்டு அதே இடத்துல இருப்பார். ஒன்னாம் கிளாஸுக்கு பாடம் எடுத்த வாத்தியார் ஒன்னாம் கிளாஸுக்கு தான் கடைசி வரைக்கும் எடுப்பார். ஆனால் அந்த மாணவன் படித்து ஐஏஎஸ் ஆயிருப்பான். அந்த மாணவன் ஐஏஎஸ் ஆகி ஐபிஎஸ் ஆகி வரும்பொழுது அந்த வாத்தியார் அன்னைக்கு ஒன்னாம் கிளாஸ் வாத்தியாராகவே இருப்பார். அது குரு என்பவர் ஏற்றிவிடும் ஏணி போல். பலன் சொல்லி கொண்டிருந்த என்னை அடுத்த இடத்துக்கு கொண்டு போனதே நீங்க தான், நான் இல்லை. ஸோ அதனால் உங்களுக்கு என்னைக்குமே நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். நீண்ட நாளாக வீடியோ வரலன்னு சொன்ன நிறைய பேர் ஆஃபீஸுக்கு நிறைய ஃபோனு, நேற்று கூட ஃபோனு, சார் நீங்கள் முதல்ல நல்லா இருக்கீங்களா, என்ன ஆச்சு, உடம்பு சரியில்லையான்லாம் சில பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. உண்மையில நல்லா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன். கொஞ்சம் திருவிழா முடிந்த பிறகு சொல்ல முடியாத சில காரணங்களால் நிறைய பிரயாணங்கள், நிறைய பயணங்கள். ஏன்னா திருவிழாக்காக ரெண்டு மாதம் எப்பவுமே ஒர்க்கை ஹோல்ட் பண்ணிவிடுவேன். ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவேன். இந்த திருவிழா முடிஞ்சு ஏப்ரல் இருபத்தெட்டு முடிஞ்சுது, இதோ மே இருபத்தெட்டு வருது. இந்த ஒரு மாதம் இடையில ஏகப்பட்ட ஒர்க்கு இன்னும் கூட இன்னும் சில பெண்டிங் இருக்குது. அதனால நம்மளால வீடியோ கொடுக்க முடியல, அதான் உண்மையான ரீசன். ஸோ வாஸ்து வகுப்பு அனைவரும் படிக்கவும். ஆனால் உடல்நிலை முடியாதவர்கள், பிபி சுகர் இருக்குது, என்னால் அதிகமாக நடக்க முடியாது வெயிலில். ஏன்னா இந்த கிளாஸ் எப்படி இருக்க போகுதுன்றதை நான் சொல்லலை, ஆனால் வித்தியாசமாக இருக்கும் போதுன்னு சொல்லிட்டேன். ஃபுல்லாகவே ஏசி ரூமில் இல்லை அதையும் சொல்லிட்டேன். வித்தியாசமாக இருக்க போது பெரிய மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்த போறீர்கள்.
பிஎம்கே சம்பத் சுப்பிரமணியன் மாணவர்கள் வைரம் மாதிரி ஜொலிக்கணும். அதுக்கு நான் சில விஷயங்களை தரப்போகிறேன். அது அதிகமான நபர்களால் இருந்தால் கூடுதல் நேரம் கூடுதலாக ஆகும் என்பதனால் குறிப்பிட்டு ஐம்பது பேருக்கு மட்டும் முதல் பேட்ச் எடுக்கிறேன். அந்த பேட்ச் முடிஞ்சு அந்த ஐம்பது பேருமே ரிவ்யூ கொடுப்பாங்க. அதன் பிறகு நாம் அடுத்த கட்டத்தை நாம் யோசிப்போம். வாஸ்துவில் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இவ்வளோ நேரம் வாஸ்து பற்றி பேசணும், அதனால் வாஸ்து பற்றி ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். அதாவது ஒரு வீடு ஒரு மனிதனை தேர்வு செய்கிறது, ஒரு மனிதன் வீட்டை தேர்வு செய்வதில்லை என்பதை புரிஞ்சுக்கணும். ஒன்று. ரெண்டாவது, வாஸ்துபடி நீங்கள் இல்லை, குடி இல்லை, வீடு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு பரிகாரத்தை செய்து அந்த வாஸ்துவை சரி செய்து விடலாம் என்ற மனநிலை உங்களுக்கு இருந்தால் தயவு செஞ்சு இந்த கிளாஸை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா சார் சம்பத் சார் எதனா பரிகாரம் சொல்லி கொடுப்பாரு இந்த வாஸ்து குறைபாடுக்கு, அதில் போய் நம்ம அட்டன் பண்ணி நம்ம வீட்டுக்கு பரிகாரம் செஞ்சு நம்ம தப்பிச்சிக்கலாம்னு நினைக்காதீங்க. வாஸ்து என்றாலே அங்கே பரிகாரம் என்பது ஒன்று கிடையாது. ஆனால் அதில் அதே குறையுள்ள வீட்டிலிருந்து ஜெயிப்பது எப்படி என்ற சூட்சமங்களை நாம் லெவல் டூவில் கண்டிப்பாக பார்ப்போம். இந்த லெவல் ஒன்றில் முழுக்க முழுக்க வாஸ்துனா என்ன, வாஸ்துபடி ஒரு வீட்டை பார்த்ததும் நாம் எப்படி பலன் எடுப்பது, நாம் இருக்கும் வீடு, உங்களுடைய ஒவ்வொரு அந்த ஐம்பது பேருடைய வீட்டையும் நாம் அலசி ஆராய போகிறோம். ஒரு மாபெரும் வெற்றியை நோக்கி பயணிக்க போகிறோம். பிஎம்கே வாஸ்து அகாடமி சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த வாஸ்து கிளாஸ் படிக்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய அலுவலக எண் eight one four double eight three six seven zero eight, எட்டு ஒன்று நாலு எட்டு எட்டு மூணு ஆறு ஏழு ஜீரோ எட்டு. இந்த எண்ணுக்கு கூப்பிடுங்க, கூப்பிட்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இந்த வாஸ்து மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.